Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வேர்க்கடலை உருண்டை தான். கடலை உருண்டைன்னு சொல்லுவாங்க. வாங்க ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கடலையை ஆல்ரெடி வறுத்தது சும்மா வாணலியில் போட்டு லைட்டாக சூடுபடுத்திட்டு அதை வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அரை கப் அளவு வெல்லத்தை சேர்த்துருக்கேன். இதை நசுக்கி தான் சேர்க்கணுன்னு இல்லை, இதை சுடு தண்ணியில் சேர்த்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக அல்வா மாதிரி அப்படியே கரைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாவே கரைய ஆரம்பிச்சிடும். பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பொங்கி வர ஆரம்பிச்சிச்சு. கடலை உருண்டைக்கு பாகு பதம் பார்க்கணும். பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணும், இல்லைன்னா பாகு வந்து திரிஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே சாக்லேட் மாதிரி நல்லா அப்படியே உருண்டு வருது இல்லைங்களா, இதுதான் பக்குவம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற கடலையை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொறுமையாக அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. ஒரு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்படி நல்லா நுரைச்சி வரணும். நீ பார்த்தாலே தெரியும், அப்படியே நுரைச்சி பொங்கி வருது இல்லைங்களா, இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றி ஆற வச்சுருங்க. இந்த டைமில் கையை வச்சிங்கன்னா சோலி முடிஞ்சிடும். அதனால் அது அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கையில் லைட்டாக எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். கட் பண்ணிங்கன்னா பர்ஃபியாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிதமான பக்குவத்தில் உங்கள் கை பொறுக்கிற சூட்டில் இப்படி பிடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான ஆரோக்கியமான கடலை உருண்டை ரெடி. அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.